Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க கண்ணாடி பாறை மீன் குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். புதுசாக என் சேனலுக்கு வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இந்த மீன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப பக்குவமாக இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். மசாலாலாம் அரைச்சி விட்டு நல்லா வாய்க்கு ருசியாக ஒரு மீன் குழம்பு வச்சா யாருக்கு தான் பிடிக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்லித்தர முறையில் இந்த மீன் குழம்பு நீங்கள் வைங்க, கண்டிப்பாக எல்லோரும் உங்கள் வீட்டில் பாராட்டுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன் குழம்பு. இதுக்கு மசாலாலாம் அரைச்சி விட்டு நல்ல தரமான ஒரு மீன் குழம்புன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இதுக்கு வந்து மீன் வந்து நான் வந்து ஒரு 1.5 கிலோ அளவுக்கு மீன் எடுத்திருக்கேன். கண்ணாடி பாறை மீன். இது நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு உப்பு போட்டு உரசி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் மசாலா தூள் கொஞ்சம் போட்டு பெரட்டி நம்ம ஊற வைக்க போகிறோம். நம்ம சில பல டிப்ஸ் சில ஃபாலோ பண்ணி நம்ம மீன் குழம்பு வைக்கிறப்போ ரொம்ப பக்காவாக இருக்கும். இந்த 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 மாதிரி மீன் குழம்பெல்லாம் நான் வந்து என்ன பக்கத்து வீடு சொந்தக்காரங்க இந்த மாதிரி உள்ளவங்கள்ட்ட கற்றுக்கிட்டு வச்சது தான். ஆனால் இந்த மாதிரி நம்ம வந்து ஃபெஸ்டிவல் டைம்லெல்லாம் நம்ம வீட்டுக்கு யாராவது விருந்தாடி வராங்கன்னா இந்த மாதிரி வைக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து மீன் வந்து மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூனு, ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா பெசரி நம்ம ஊற வச்சிடணும். இதை வந்து குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஏன்னா மற்றதெல்லாம் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். குழம்பு தாளித்து விட்டு லாஸ்ட்டாக தான் நம்ம மீன் போட போகிறோம். அதனால் இது வந்து நல்லா ஊறிட்டு உப்பும் உரப்பும் ஊறி இருந்துச்சுன்னா இந்த மீன் வந்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்ணாடி பாறை மீனில் வந்து எப்போதுமே உப்பு உரப்பு நம்ம இந்த மாதிரி தடவி வச்சுட்டு நம்ம குழம்பு வைக்கிறப்போ நல்லாயிருக்கும். இதில் வந்து முள் அதிகமாக இருக்காது. இந்த மீன் வந்து வந்து 600 சொச்ச ரூபா ஒரு கிலோ. எங்கள் ஊரில் 2 கிலோ வந்து 1200 ரூபா வந்துச்சு. உங்கள் ஊரில் என்ன எவ்வளோன்னு சொல்லுங்கள். இது வந்து 1/4 கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்துருக்கோம் நம்ம. ரெண்டு ரெண்டாக அந்த காம்பு பதியை கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 20 பல் பூண்டு, பச்சை மிளகாய் 4, ஒரு உள்ளங்கை அளவு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது புது புளிக்கும் பழைய புளிக்கும் நடுவில் உள்ள ஒரு புளி. இது 1/4 கிலோவுக்கு மேலேயே நான் வந்து இன்றைக்கி வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன் முழுசாக. ஒட்டு மாங்காய் நல்லா விதையோடு நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 4 துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ மசாலா வதக்கி அரைக்கணும் நம்ம. அதுக்கு கடாயில் ஒரு 100 ml நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இந்த குழம்பு ஃபுல்லாகவே நம்ம வந்து நல்லெண்ணெயில் தான் வதக்க போகிறோம். இதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு. இது வந்து வதக்கி அரைக்கிறதுக்குள்ள மசாலா. இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோம். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்கு நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயத்தில் இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு 10 பல் 10-15 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதக்கி விட்டு நம்ம மீன் குழம்பு வைக்கிறப்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்பு வைக்கிறதே ஒரு கலை தான். அதில் வந்து உப்பு புளி காரம்லாம் நல்லா திட்டமாக இருக்கணும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்து வேறு ஏற்கனவே மீன் ஊற போட்டிருக்கோம். இப்போ வந்து கொஞ்சமாக அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்குறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன்.
நான் எங்கெல்லாம் உப்பு சேர்க்குறேனோ அதுக்கு நீங்கள் வந்து கூட்டி குறைச்சி உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி ஒரு 1/4 கிலோ அளவுக்கு தக்காளி நான் எடுத்திருக்கேன். 1.5 கிலோ மீனுக்கு 1/4 கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேன். மீன் குழம்புனாலே தக்காளி அதிகமாக சேர்த்து நம்ம செய்கிறப்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் மாங்காய்லாம் நம்ம சேர்க்க போகிறோம், அதனால் உப்பு புளிக்காரம்லாம் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் வந்து ரெண்டு ரெண்டாக தான் போட்டிருக்கேன், சின்ன தக்காளி தான், அதனால் ரெண்டு ரெண்டாக வெட்டி அந்த காம்பு பகுதியை மட்டும் நீக்கிட்டு நான் வெட்டி சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கணும். இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மசாலா தான் வந்து இந்த மீன் குழம்பை வந்து நல்ல ஒரு அது ரிச்சாக காட்டும், நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு நம்ம சாதத்தில் பெரட்டி சாப்பிட்றப்போ அந்த டேஸ்ட் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம மசாலா தூளெல்லாம் சேர்க்க வேண்டியது தான் இருக்குது. நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சுருளை வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இவ்வளவு தான் சேர்க்கணும். இந்த 1.5 கிலோ மீனுக்கு நான் இவ்வளோ மசாலாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன், 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். இது சேருங்க, கரெக்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு காரம் அதிக தேவைன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு 4 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா எல்லாத்தையும் நல்லா வதக்கி நல்லா அந்த எண்ணெயெல்லாம் இருந்த எண்ணெயெல்லாம் அந்த மசாலா தூள் இழுத்துடுச்சு. நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு நீங்கள் ஆற வச்சுட்டு இதில் தண்ணியெல்லாம் சேர்க்காம மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி நல்ல பேஸ்ட்டாக, க்ரீமி பேஸ்ட்டுக்கு நல்ல பேஸ்ட்டாக திப்பியே இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம். நம்ம அதுக்கப்புறம் வதக்கி விட்டுட்டு மறுதிருப்பி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு தாளிக்க வேண்டியது தான். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 150 ml நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த குழம்பு வந்து கொஞ்சம் எண்ணெய் பிரிய எண்ணெய் மிதக்க இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது ஒரு 3-4 நாள் வச்சுருந்தா கூட கெட்டு போகாது. ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம் முழுசாக தான் சேர்க்குறேன். ரொம்ப பெரிய வெங்காயமாக இருந்தால் நீங்கள் வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாம் பொரியணும், நல்லா வதங்கணும் வெங்காயம். இப்போ பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 4 பச்சை மிளகாய். இது வந்து நல்லா கீரைலாம் இல்லை, அந்த பச்சை மிளகாய் சேர்த்து மீன் குழம்பு வைக்கிறப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த உப்பு புளி காரம்லாம் அதில் இறங்கி அதை எடுத்து சாப்பிட்றப்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த தாளிப்பு வந்து ரொம்பவே முக்கியம். நம்ம ஒவ்வொரு மீன் குழம்புலையும் வந்து தாளிப்பு வந்து ரொம்ப முக்கியம். எந்த மீன் வாங்கினாலும் இந்த மாதிரி ஒரு தடவை கண்டிப்பாக மீன் குழம்பு வைங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
இப்போ தக்காளி ஒரு 1.5 தக்காளி நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் வதக்கி விட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் அரைச்சி மசாலா அரைச்சிருக்கோம். இருந்தாலும் இந்த மாதிரி தாளிச்சிட்டு நம்ம வெங்காயம் தக்காளி சேர்க்காம நம்ம வந்து மீன் குழம்பு வச்சோன்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சமாக வெங்காயம் தக்காளி நான் சேர்த்து வதக்கி விட்டுட்டேன். இப்போ இந்த தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். நான் தண்ணியெல்லாம் சேர்க்காம தான் அரைச்சேன். அப்படி அரைக்கும் போது தான் அந்த திப்பியெல்லாம் இல்லாமல் வரும். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இந்த மாதிரி சேருங்க. இந்த மாதிரியெல்லாம் மசாலா அரைச்சி விட்டுட்டு நீங்கள் மீன் குழம்பு வைக்கிறப்ப அந்த மீன் குழம்பு வந்து வேறு லெவலுக்கு போயிடும். ரெசிபி எப்படி செஞ்சீங்கன்னு பல பேர் கேட்குற அளவுக்கு இருக்கும். இந்த எண்ணெயிலேயே இந்த மசாலாவை ஒரு பெரட்டு பெரட்டி அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், அந்த எண்ணெய் பிரிஞ்சு அந்த மசாலா நல்லா ஃபுல்லாக இழுத்துக்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு ஓரம்லாம் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ தான் நீங்கள் வந்து புளி கரைச்சல் தண்ணி எல்லாம் ஊற்றணும். இப்போ புளியை நல்லா நல்லா கரைச்சிட்டு நல்லா 2 வாட்டி தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் மீன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஏற்கனவே கரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குழம்பு வந்து இந்த பக்குவத்தில் இருக்கும். நம்ம இதுக்கப்புறம் ஒரு கால் மூடி தேங்காய் வேறு ஊற்ற போகிறோம். இப்போ நல்லா கல்லுப்பு, தேவையான அளவுக்கு கல்லுப்பு, ஏற்கனவே எல்லாத்துலேயும் உப்பு போட்டிருக்கோம். வாயில் வச்சு செக் பண்ணிக்கோங்க. கால் மூடி தேங்காவை அரைச்சி பால் எடுத்து நான் ஊற்றிருக்கேன். ரொம்ப தேங்காய் ஊற்றக்கூடாது, தேங்காய் அரைச்சி விட்டுறாதீங்க. தேங்காய் பால் மட்டும் விடுங்க. அப்போ தான் அந்த குழம்பு வந்து நல்லா க்ரீமியாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். அந்த உப்பு புளி காரத்தையெல்லாம் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் அந்த தேங்காய் பால் ஊற்றுறது. நல்லா குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா தலை புலன்னு கொதித்து நல்லா சுண்ட கொதி கொதிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மீன் குழம்புல எப்போவுமே எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா சுண்டி குழம்பு நல்லா வந்து வந்ததுக்கு அப்புறம் தான் மீன் போடணும். மீன் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. இப்போ இந்த மாதிரி நல்லா பபுள்ஸ் வர்ற மாதிரி நல்லா மீன் குழம்பு மீன் வந்து எண்ணெயெல்லாம் மீன் குழம்பு வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டு இப்போ வந்து நம்ம மீன் சேர்க்கலாம். நல்லா இந்த மாதிரி மசாலா தடவி ஊற வச்சுருந்த அந்த மீனை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது நான் வந்து எப்போதும் மண் சட்டியில் தான் வைப்பேன். இது மீன் அதிகமாக இருக்கிறதுனால இன்றைக்கி வடை சட்டியில் வைக்கிறேன். அப்போ தான் வந்து மீன் உடையாமல் எடுக்கலாம். நிறையா இருக்கிறப்பெல்லாம் நம்ம இந்த மாதிரி தான் வைக்கணும். பெரிய அளவுக்கு மண் சட்டி என்கிட்ட இல்லை. மண் சட்டியில் வைக்கிறப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீனெல்லாம் எல்லாமே சேர்த்துட்டேன். இப்போ மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காவை வந்து நடுவில் போடாதீங்க, ஓரத்தில் அப்படியே உள்ளார வச்சு அமுக்கி விட்ட மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் மீன் வந்து டிஸ்டர்ப் ஆகாமல் உடையாமல் எடுக்கலாம். இந்த மீன் வந்து அதிகமாக உடையாது. வந்து அப்படி போட்டபோது போட்ட மாதிரியே இருக்கும். நல்லா கல் மாதிரி இருக்கும் மீன், முள்ளே இருக்காது. மீன் எல்லா மாங்காவை எல்லாத்தையும் அந்த பக்கம் அந்த பக்கமாக ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுட்டு அப்படியே குழம்பு அப்படியே வச்சு நடுவில் கரண்டியை வச்சு இப்படி ஆட்டுனீங்கன்னா போதும், எல்லாம் முழுகிக்கும். அவ்வளோதான். இதுக்காக போட்டு பெரட்டி கிரட்டி நீங்கள் விட்டிங்கன்னா மீன் வந்து உடஞ்சிரும். மீன் குழம்பு கிளாஸ் மீன் போட்டதுக்கப்புறம் ஒரு 3 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுட்டு அப்படியே 3லேருந்து 4 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டிங்கன்னா சூப்பராக வெந்துடும்.
அப்படியே அந்த சட்டியிலேயே ஒரு 10-15 நிமிஷம் ட்ரான்ஸ்ஃபர்லாம் பண்ண வேண்டாம், அப்படியே விட்டுட்டிங்கனாலே போதும். இப்போ நல்லா இந்த மாதிரி கொதித்து வந்துட்டு இந்த குழம்பு வந்து நல்லா திக்காகவும் இருக்கும், நல்லா க்ரீமியாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது அது தெரியும். அப்படியே உப்பு புளி காரம் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. நான் இன்றைக்கி செஞ்சு சாப்பிட்டப்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு.
Glass mouth fish, fish eating fish.
சில டைம் வந்து சொதப்பிடும் நமக்கு மீன் குழம்பு. பல டைம் வந்து நான் கரெக்டாக வச்சிருவேன்.
ஃபிஷ் இல்ல, ப்ரான்ஸ்
ஏன்னா உப்பு புளி காரம் வந்து நம்ம கைப்பக்குவம் தான். அதை நல்லா கரெக்டாக வச்சுட்டோம்னாலே போதும், மீன் குழம்பு பர்ஃபெக்டாக வந்துடும்.
பெட் ஃபிஷ் வேற, இது ஈட்டிங் ஃபிஷ். எக் சாப்பிடல, அதே மாதிரி தான்.
இப்போ எண்ணெய் பிரிஞ்சு ஓரம்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, நம்ம அப்படியே இறக்கி வச்சிட வேண்டியது தான் மீன் குழம்ப. மீன் குழம்பு வச்சுட்டு ஒரு மணி நேரம் கழித்து சாப்பிடுங்க. நான் எப்போதும் சொல்கிறது தான், வச்சுட்டு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இது வந்து இட்லி தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இட்லிக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்ணாடி பாறை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிக்கிற வகையில் தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கண்ணாடி பாறை மீன் குழம்பு. இந்த மாதிரி வதக்கி விட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். மீன் குழம்பு வந்து எப்போதும் ஒரே மாதிரி வைக்காமல் இந்த மாதிரி சில பல மாற்றம் செஞ்சு வைங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இந்த மீன் குழம்பு ரெசிபி யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். நான் சொல்லிக் கொடுக்குற முறை உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, அதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இந்த மீன் குழம்பு ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. உங்கள் ஆதரவு தான் என்னை மேல் மேலும் இன்னும் நிறைய இந்த மாதிரி வீடியோக்கள் எடுக்க தூண்டும்.